Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
அப்பாடா, ஒரு வழியா ஓப்பன் ஆயிடுச்சு. Welcome back to my channel, this is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். வணக்கம் மக்களே. கொஞ்சம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேக் டு the Hosur, மா மறுபடியும் மறுபடியுமா பேக் டு the Hosur. ஏற்கனவே ஒரு பேக் டு the Hosur போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்ல சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து யாரப்பா வந்து நம்ம வந்து ஃபுல் ட்ரிப்பு நம்ம எல்லா எவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? ஆ பெங்களூர்லேருந்து எடுத்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலேருந்து அப்புறம் Chennai, Chennai to Tirupattur, Trichy and unexpected பிளானாக வந்து நம்ம வந்து Coimbatore, Coimbatore to Palani and Palani to Madurai, மதுரையிலேருந்து Tirunelveli, end of the Tirunelveli அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து மஜா பண்ணியிருந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சம்பவம், நம்ம திருநெல்வேலியிலேருந்து கிளம்பும் போது வந்து ஒரு சின்ன சம்பவம் ஆகி போச்சு. ஒன்றும் பெரிய சம்பவம்லாம் இல்லை. என்ன ஆயிடுச்சுன்னா கேமரா ஆனா அவளை ஏ பக்கி போய் உள்ள என்ன போகிற நேரத்தில் இப்படி பண்ணிட்ட ஆத்தி அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் ஒவ்வொரு சரி முதல்ல கிளம்புறத கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்பிளனேஷன் வச்சுக்கிறோம். அதனால இப்போ கிளம்பும்போது அப்படியே ப போட்டுவிட்டு கிளம்பிட்டேன். ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டே இருக்கு, ஆனால் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு ஆனா அவளை என்ன கதையா இருக்கும் அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் பிளாக் அவுட் ஆயிட்டு மறுபடியும் இதே சம்பவம் எப்போ நம்ம தஞ்சாவூர் ரைடுக்கு போயிருந்தப்போ வந்து இதே மாதிரி தான் சம்பவம் ஆயிடுச்சு. சார்ஜ் ஆகுது, எல்லாம் பண்ணுது, ஆனா அவளை என்னடா இது வந்து இன்னைக்கு இப்போதான் அந்த தோப்பூர் வந்து வந்து தொப்பூர் வந்து வந்திருந்தோம். வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஆமா இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நம்ம தஞ்சாவூர் ரைடு போகும்போது ஒரு வாட்டி ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அந்த அன்னைக்கு எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு பேட்டரியெல்லாம் கழட்டு ரெண்டு ஊது ஊதி அப்படியே தொடச்சி விட்டு மறுபடியும் போட்டால் நல்லா டக்குன்னு ஆன் ஆயிடுச்சு. அடா பாவி, இது மதுரையிலேயே எனக்கு தோணி இருந்திருந்ததுன்னா அப்படியே அப்படியே போட்டிருந்திருப்பனே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணிட்டேன். நம்ம தோப்பூர் கணவாயில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் தான். கீர் டவுன் பண்ண டவுன் பண்ணாமல் ஏற்றிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். பார்த்தீங்களா தக்காளி குழுக்கட்டிய எங்கே வந்து நிப்பாட்டியிருக்கான் பார்த்தீங்களா? கொஞ்சம்னா எவனை எவனும் பார்க்கல, ஒரு ஸ்பீடில் வந்தானாக்கா அப்படியே ஏற்றி விட்டு போயிட வேண்டியதான்.
இந்த ஆட்டோ கார் கார் ஆட்டோக்கார் சர்ன்னு இழுத்துட்டாப்லையே. நம்ம இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி பார்ப்போமா என்ன அளவுக்கு வேலை செய்யுதுன்னு. சிவசங்கரா சிவசங்கரா, குரங்கு அடிச்சிட்டியம்மா. அம்மா என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா ஜெயாஞ்சனையா, என்னையா இது சோதனை? எனக்கு வந்த சோதனை ஏயா? எனக்கு வந்த சோதனை ஏயா இது இப்படி? ஐயோ ஆண்டவா, அம்மா அப்பா சிவசங்கரா, என்னம்மா ஆச்சு? முழிச்சிருமா? ஆ ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, முழிச்சிருக்குமா, முழிச்சிருக்குமா, மயக்கத்தில் இருக்குமா, ஒன்றும் இல்லைம்மா. அம்மா ஐயா ஐயா எந்த ஐயா ஐயா பத்திரமா கொண்டு போங்க ஐயா. ஐயா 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 ஆஞ்சநேயா ஐயா சிவசங்கரா, கை கால் ஓட மாட்டிக்க. ஆமா ஆமா மன்னிச்சிருமா. ஐயா இப்படி சோதிக்க? அப்பா ராசா நான் முழிச்சிருமா. ஆஞ்சநேயா முழிச்சிரியா ஐயா ஆஞ்சநேயா. அம்மா ஆக்சுவலாக வீடியோ இதில் கட் ஆச்சுன்னு எனக்கு தெரில. கொஞ்சம் அந்த குரங்கு லைட்டாக அடிச்சேன்னா கொஞ்சம் பதறிட்டேன். இப்போது பரவாயில்ல. அவங்க வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து மயக்கத்தில் தான் இருந்திருக்கு. அடி வந்து கொஞ்சம் பட்டிருக்கு. நம்ம ஒருத்தரங்களை இடிச்சனாக்கா அதுவும் மனுஷங்க தானே.
லைட்டாக தண்ணி தெளிச்சு மயக்கத்தில் இருந்துருந்துருக்கு. படுத்தே இருந்துட்டா நான் வந்து ஐயோ அவ்வளோ ரொம்ப இதாக ஹிட் பண்ணிட்டேனா, ஐயோ அடிச்சிட்டேனான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இல்லை, அது டயருக்கு மேலே தான், டயரில் ஏறி இறங்கியிருக்கு. என்ன செட்டிங்குன்னே தெரில, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் காலையில் வேறு ஏய் அஞ்சனாயா என்ன கதை, மெதுவாக போனா போய் தொலைகிறேன். ஏ எப்போ இல்லாமல் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க ரோட்டில். இதனால வரைக்கும் நாய்களை தான் பார்த்துருக்கேன், நாய் கூட நான் அடிச்சதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து குரங்க அடிச்சிட்டோமே. ஆண்டவா, ஒரு அறுபது தான் போய்கிட்டு இருந்தேன், எடுத்து விடலாமே அப்படின்னு பார்த்தா அது அது ரொம்பவும் ஹிட் பண்ணல எனக்கு. அது அப்படியே நான் டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டு டக்குன்னு இது பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம மெடிக்கல் கிட்டலாம் ஒன்று வாங்கி வச்சிடணும். நமக்காக இருந்தாலும் சரி, வேற எந்த ஜீவராசிக்காக இருந்தாலும் சரி, அடிபட்டானே நம்ம வந்து உடனே வந்து பார்க்குற மாதிரி இது பண்ணணும். நந்திக்கும் அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகலை. ஏன்னா நம்ம அந்த பள்ளத்தில் போட்ட மாதிரி தான் வந்து இதாக இருந்துச்சு. ஸோ குரங்கு வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டரு அப்படிங்கிறதுனால அதோட ஸ்கின் டோனு, அதோட உடம்பு அமைப்பு வந்து கொஞ்சம் சாஃப்டான உடம்பு அமைப்பு. அதனால் பள்ளத்தில் ஸ்பீடு பிரேக்கரில் போட்டு எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அடி அந்தளவுக்கு இல்லை, அடி இல்லை, கொஞ்சம் அந்த கை தடுமாறி தடுமாறி தான் போய்கிட்டு இருந்துச்சு. தெளிய வச்சிட்டேன், தண்ணியெலாம் தெளித்து லைட்டாக வாயில் தண்ணி ஊற்றுனேன், அப்படி தண்ணி தெளித்து இது பண்ணிட்டேன். தெளி தெளிஞ்சிட்டு தான் அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு ஓடிட்டு ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு பதற வச்சிட்ட. ஏதோ விதத்தில் வந்து இங்கே நம்மளை லேட் பண்ணுது. சம்டைம்ஸ் it's happen. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால நம்ம இதே நம்ம அனிமல்ஸ் மேலே இடிச்சிட்டோம்னா அது குரங்குகளாம் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு கத்துதுங்க, என்னைய வந்து திட்டுதுங்க, என்ன இப்படி ஒழுங்கா வண்டி ஓட்ட மாட்டியா வைக்க மாட்டியா அப்படின்ட்டு என்னைய திட்டுதுங்க. என் மேல தப்பு இல்லைங்கம்மா, எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க, நானும் வந்துகிட்டு இருக்கேன், வேற என்னத்த சொல்ல, எனக்கு வந்து நான் பைத்தியம் முடிச்ச மாதிரி குரங்குகள்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பாருங்கங்க, ரொம்ப இன்னைக்கு அலையுது. பசியிலையா இல்லை என்னன்னு தெரில, மழை பெய்யறதுனாலயா இல்லை இந்த பக்கம் வந்திருக்குங்க, எல்லாம் ரோட்டு பக்கம் தான் வந்திருக்குங்க.
நம்மளுக்கு இந்த ஓரமே ஆகாது. நம்ம பயந்து பயந்து ஓட்டினாலும் பரவாயில்ல, நம்ம சென்டரில் ஓட்டிட வேண்டிதான். எப்பா ரைட் சைடில் ஓட்டினாலும் நம்மளுக்கு இந்த காலில் அடிபடுது. லெஃப்ட் சைடில் போ பார்த்தானாக்கா இந்த மாதிரி இது பண்ணுவீங்க. ம் என்னத்தை தான் செய்ய, ஒன்றும் செய்யாதுக்கு இல்லை. நல்ல வேலை நம்ம தண்ணி தெளித்து ஓரளவுக்கு எனக்கே கொஞ்சம் படபட படபடன்னு வந்துருச்சு. தோப்பூர் கணவாயில இந்த மாதிரிலாம் ஆக்சிடென்ட் ஆகும் பார்த்துக்கங்க. எனக்கு வந்து நந்தி வந்து காப்பாத்திருக்கான். ஆனால் என்ன வானரப்பட வீரனா வந்து அப்படி பண்ணிட்டான். சரி ஓகே, நல்லா ஆயிருச்சு. அந்த குரங்கு வந்து நல்லாவே ஆயிருச்சு. மற்ற குரங்குகளை வந்து பார்த்துக்கிடும். நான் தெளிவாகி தான் நல்லா கண்ணு முழிச்சிருந்தது. நல்ல வேலை கண்ணு முழிச்சதோட அப்படியே அப்படியே மயக்கத்துல அரை மயக்கத்துல இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு நம்ம இப்போ ஹியூமன்ஸுக்கு என்னெல்லாம் பண்றோமோ தண்ணி தெளிச்சு லைட்டாக நல்லா தடவி கொடுத்து அப்புறம் தண்ணி வாயில லைட்டாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மனசு தேறிச்சு. எரிச்சோடனே ஒரு அரை மயக்கத்துல இருந்துச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ அது தூக்காம நம்ம அப்படியே பாசிங்ல மட்டும் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எவன் பின்னாடி இருக்கிறவன் எவனாவது அந்த அது மேல அப்படியே மொத்தமா ஏற்றிடுவான். நான் காப்பாத்திருக்கேன், எனக்கு அதுல ஒரு சந்தோஷம், காப்பாத்திருக்கேன். அதாவது எப்படின்னா பழமொழி, பிள்ளைய கிள்ளி விடுவான், தொட்டில ஆட்டியும் விடுவான் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைய கிள்ளி விட்டுருக்கேன், தொட்டிலையும் ஆட்டி விட்டுருக்கேன். சரி, அதுக்கப்புறமாவே நிம்மதியா தூங்கும்ல. நமக்கு ஏதோ ஒரு பாடம் கற்பித்திருக்கிறார், அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். தக்காளி இனிமே தோப்பூர் கணவாயில நாங்கெல்லாம் இது எங்களோட ராஜ்யம், நீ என்னடா பிசுக்கி ஆ தக்காளி மெதுவா போல அப்படின்ட்டு ஒரு இது சொல்றதுக்கு. போங்க சார், ஏற்கனவே கொஞ்சம் காண்டில் ஆயிட்டேன், கூட மட்டும் காண்டில் ஆயிர போறேன். சரி ஓகே, நல்லாயிருச்சு நல்லாயிருச்சு நல்லாயிருச்சு. அந்த நம்பிக்கையோட நம்ம வந்து போறோம், நல்லா ஆயிரும். அந்த வானரப்பட வீரனுக்கு வந்து நல்லா ஆயிரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ போகும்போது ஒரு வெத்தலை பாக்கு நம்ம வாங்கி வாங்கி வச்சுட்டு நல்லா போய் நல்லபடியாக ஆயிரணும் ஐயா அப்படின்ட்டு வேண்டுதுட்டு போயிடணும். பா நம்ம ஓகே, நம்ம காட்டு வீர ஆஞ்சநேயத்தையே நம்ம ஒப்படைப்போம். போகும்போது காட்டு வீர ஆஞ்சநேயத்தையே நம்ம வந்து கொடுத்துட்டு போவோம். சோலோ ரைடில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ஐயோ பக்கத்துல யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நந்தியை கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன். எனக்கு எப்படி இருந்திருக்கும்.
நான் நந்தியை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே நின்னவன் தான், ஐயோ பக்கத்தில் யாரும் இல்லையே அப்படின்ட்டு. அப்போ முதல்ல போய் கணக்கு கேட்கணும். ஏய் சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு இந்த வருஷம் நல்லா தானே போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, அப்புறம் என்ன? ஆ சும்மா போட்டுக்கிட்டு கிருஷ்ணகிரி காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போ, நீ நல்லபடியா உன்னை எடுத்து. நான் திருநெல்வேலிலேருந்து எடுத்துங்க ஒரு எட்டு மணிக்கு க ஏழை முக்காலுக்கு வந்து கரெக்டாக எடுத்து நம்ம எல்லாம் பெட்ரோல்லாம் போட்டு எட்டு மணிக்கு இது பண்ணிட்டோம், கிளப்பி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எல்லாம் நல்லபடியாக தான் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம், எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தது எல்லாம் நல்லபடியாக தான் சொல்லிட்டு வந்தோம். ஆ நல்லபடியாக தான் வழி அனுப்பி வச்சாங்க. இருந்தும் ஏதோ ஒரு விஷயத்துல லேட் ஆகுது. எங்கே தான் லேட்டா, எதுக்கு தான் லேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. ஆ ம் சரி, முதல்ல இந்த கிருஷ்ணகிரியில் ஒரு ஸ்டாப்பிங்கை போடுவோம். எதுக்கோ லேட் பண்ணுறது, லேட்டு தானே பண்ணிக்க, எவ்வளோ நாளும் பண்ணிக்க, லேட் நல்லபடியாக லேட் பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ செட்டிங் இருக்குது, லேட்டாக போகிறதுக்கு ஏதோ செட்டிங் இருக்குது. நம்ம வந்து கொண்டரங்கி மலையை வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து கரெக்டாக நம்ம எட்டு மணிக்கு எடுத்ததா கொண்டரங்கி மலை திண்டுக்கல்ல, அதாவது திண்டுக்கல்லேருந்து பைபாஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் இருந்திருக்கு. நம்ம அதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இப்போ அதுக்கு மேலே போகிறதுக்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். மேலே ஏறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும், கீழே இறங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஏன்னா மூவாயிரத்தி எண்ணூறு சில்லற அடி இருக்குது மேலே. மூவாயிரத்தி எண்ணூறு சில்லற அடி மேலே இருக்குங்கிறதுனால மூவாயிரத்தி எண்ணூற்றி சம்திங் எண்பத்தாறாயிரம். அது வந்து அவ்வளோ தூரத்துக்கு நம்ம போயிட்டு வரணும்னா எப்படியும் ரொம்ப டைம் லாப்ஸ் ஆயிரும். அப்புறம் நம்ம திண்டுக்கல்லையே நாலு மணிக்கு தான் நம்ம எடுப்போம். நாலு மணிக்கு எடுத்தோம்னாக்கா அங்கேருந்து ஆறு மணி நேரம், ஏ ஆமாம் ஆறு மணி நேரம், ஏ ஏழு மணி நேரம், ஆமாம் ஏழு மணி ஆறரை மணி நேரம்னு வச்சுக்கோமே நம்ம கணக்குக்கு. ஆறரை மணி நேரம் நம்ம திண்டுக்கல் அங்கே அந்த கொண்டரங்கி மலையிலேருந்து ஓசூர் வர வரணும்னா ஆறரை மணி நேரம் ஆகும். ஸோ அந்த ஆறரை மணி நேரத்தில் நான் வந்து அங்கேருந்து நாலு மணிக்கு நம்ம கரெக்டாக அந்த கொண்டரங்கி மலையிலேருந்து திண்டுக்கல்லேருந்து எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்தரை பதினோரு மணிக்கு தான் வந்து சேருவேன். அப்போ இங்கெல்லாம் இருட்டாயிரும், கண்ணு தெரியாமல் நான் அப்படியே சுற்றிட்டு வருவேன். அதனால சரி அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டு தான் இப்போ ஒரே அடியாக அடித்தேன். இப்போ வந்து முதல்ல திருநெல்வேலியில் வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன், ஓகேவா. அப்போ ஃபுல்லாக காட்டினான்.
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நான் வந்து சேலம் வரைக்கும் வந்துட்டேனே. நல்ல மைலேஜ் கொடுக்காங்க. இனிமே அனிமல்ஸ் வந்துச்சு, முக்கியமாக பைரவா. ஆஹா மழை பெய்யுது. க்ளோஸ் பண்ணு வீடியோ, க்ளோஸ் பண்ணு வீடியோ, க்ளோஸ் பண்ணு. மழை பெய்யுது, மழை பெய்யுது. சாரல் உழுதா மழை பெய்தானே தெரிய மாட்டேங்கானே. டேய் அடா டேய் வரணும், க்ளீன் பண்ணுறியா என்ன? க்ளீன் பண்ணு, க்ளீன் பண்ணு. ஆஹா ரொம்ப பனி அடிக்கான். சரி நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு அப்பாலிக்கா வருவோம். இவன் மொத்தமாக போயிடறானா இல்லை என்ன கதைனே தெரியல. இவன் வந்து அதிசயமாக இந்த தருமபுரியிலேருந்து குத்தகை எடுத்து வச்சுருப்பான். நான் எப்போனாலும் வருவேன், எப்போனாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் குத்தகை எடுத்து வச்சுருவான். வர்ணேன் ஆ இது முத்துப்பாண்டி கோட்டடி அப்படிங்கிற மாதிரி வந்து இது வருணனுடைய கோட்டடி அப்படி வந்து சொல்லி வச்சிருப்பான் போல. இஷ்டத்துக்கு வாரான், இஷ்டத்துக்கு போறான். இவன் கேட்பார் இல்லை. நான் பைக்கிறேனே ஏதோ ஒரு கழிப்பு கழிச்சிருக்கானா, கழிப்பு கழிஞ்சிருக்கா என்ன? Whatever it is. சரி ஓகே மக்களே, நம்ம வந்து ஓசூர் திருப்பி வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து இப்போ நான் ஓசூருக்கு அப்புறம் வந்து அடுத்த ரைடு அடுத்த வீடியோ ஒரு முறை காத்திருக்கவும். அடுத்த ரைடு நம்ம போனால் தானே அடுத்த நம்ம வந்து அடுத்த என்னங்கிறத பிளான் இல்லை. நம்ம எல்லாமே அன்எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டட் பிளானாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து கிருஷ்ணகிரி வந்தாச்சு. தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்கேனா, இன்னும் இருபது கிலோமீட்டர் தான் டிஸ் டிஷனகிரி டிஷனகிரி. ஸோ நம்ம வந்து தருமபுரி மாவட்டத்தை தாண்டி கிருஷ்ணகிரியில் என்ட்ராகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்த ரைடு பிளான் பண்ணிக்கிட்டு அடுத்த வீடியோ வந்து அடுத்த ரைடு நம்ம போகும்போது பார்க்கலாம். அடுத்த ரைடு பிளான் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை until then bye from this is Pothigai Rider. நான் உங்கள் லாக்ஸ். பாய் மக்களே. அப்பா பாய் பாய் மக்களே, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் அடுத்த கண்டென்ட்ல.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.